சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
எடிட்டர் என்ன இந்த பாட்டை போட்டிருக்கீங்க? வேற ஏதாவது சேனல்ல போடுறதுக்கு பதிலா நம்ம சேனல்ல போட்டுட்டீங்களா? அதெல்லாம் சரியாதான் போட்டிருக்காரு. நீ பேசுறத கண்டினியூ பண்ணு, உனக்கே புரியும். ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவுடைய ஓராண்டு நிறைவாகுது. அதுக்கு வந்து பேசுறதுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க போல அன்புமணி அவர்களுக்கு. அங்க போய் பேசின அந்த டாபிக் தான். அதான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வன்னிய இன மக்களையும் பட்டியலின மக்களும் சேர்ந்தாதான் நம்ம ஆட்சி அமைக்க முடியும், ஆனா நம்மள சேர விடாம சூழ்ச்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் யார் அந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தேடிட்டே இருந்தானா, தேடிட்டே இருக்கும்போது என்னது பின்னாடி பார்க்கணுங்கிறீங்களா? அங்கதான் இருக்கா பதிலு. ஆட அண்ணே, உங்க போட்டோவே வந்து நிக்குது. ஓ, இதுக்குதான் என்ன வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னீங்களா? ஆனா உங்க போட்டோனே, ஆனா seeman போட்டோ யாரும் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு தூக்கி கன்ஃபார்ம்டா சொல்லிடலாம், குடிச்சிட்டு பேசுற நீனு, குடிச்சதுக்கு அப்புறம் 6 மணிக்கு மேல மேடையில பேசிருப்ப அப்படின்ட்டு. ஆனா நீங்க தான் மதுக்கும் புகைக்கும் எதிரியாச்சே. அப்புறம் டாக்டரு, அப்ப மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டரா? அதாங்க உங்களுக்கு தெரியலையா? அதான் அந்த அன்னியன் அதேதான். அதாவது இவங்க அப்பா அம்மா பிரச்சனைக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக தான் காரணம்னு கூச்சநாச்சமே இல்லாம சொல்றாங்க. அது மட்டுமா, காலையில 8 மணிக்கு காஃபி டம்ளர் எடுத்துட்டு போய் பின்வாசல் பேஷியோல நிக்கும் போது அந்த டால்பின் எகிரி குதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குமே திமுக தான் காரணம். அப்ப இதுக்கு திமுக காரணம் இல்லையா? இதுக்கும் திமுக தான் காரணம். நீங்க என்ன இவர் போட்டோ போட்டு வச்சிருக்கீங்க? பொண்ணு பையனு நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோம், மாமா மச்சான் மாப்பிள்ளைன்னு கூப்பிட மாட்டோம், அண்ணமும் தண்ணியும் கொடுக்க மாட்டோம். ஆனா அண்ணன் தம்பியா பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? ஏன்னா நாங்க சிஎம் ஆகணும்ல. அதாவது அந்நியனாக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயாவும் பல கலவரங்கள் தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு காரணமா இருந்ததுதான் இந்த பிளவுக்கான காரணம். ஆனா ஏதோ சூழ்ச்சி செஞ்சு இவங்களை வந்து பிரிச்சுற மாதிரி பேசிட்டு இருக்குது எந்த விதத்துல நியாயம்? அதுல இன்னும் முக்கியமா என்ன அப்படின்னா, இன்னொரு பார்வை, அதாவது இந்த தருணத்தை பயன்படுத்தி தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனையை பயன்படுத்தி இந்த பழைய கலவரத்துக்கெல்லாம் காரணம் என்னோட தந்தை தான், நான் வந்து மனிதருள் புனிதர், நான் புனிதன் அப்படின்னு சொல்லிட்டு புது அத்தியாயத்தை தொடங்குறதுக்கான முயற்சியா கூட இருக்கலாம். ஆனா அப்படிலாம் நீங்க பேசி எங்க தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட முடியாதுல்ல. ஏன்னா இதெல்லாம் நடக்கும் போது உங்களுக்கு ஒரு 16 வயசோ 17 வயசோ கிடையாது. அதனால நீங்களும் உங்களோட தந்தையும் முக்கியமா உங்களோட கட்சியும் தான் அதுக்கு முழு பொறுப்பேற்கணும். இதுக்கு யாரும் காரணம் கிடையாது. அதுலயும் தமிழ்நாட்டிலேயே ஏன் வேர்ல்டுலயே ஒரு கட்சி அவங்க கட்சி கொடியும் ஏத்தி அவங்களோட சாதிய கொடியும் ஏத்தி சாதிய பெருமையை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா எங்க அண்ணா அன்புமணி அவர்களோட கட்சி தான். ஏதோ ஒரு காலத்துல, அதுவும் டைனோசர் காலத்துல பெரிய ஐயா வந்து நட நட நடந்து, அதாவது அவ்வளோ நடந்ததுல 2 அடி குறைஞ்சிட்டாரு. அந்த அளவுக்கு நடந்து சமத்துவத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் ஐயா போராடினாராமா. அப்படி போராடின நீங்க எதுக்கு வந்து வன்னிய சங்க கொடிய அதாவது ஜாதி சங்க கொடிய உங்களுடைய கட்சி கொடியோட சேர்ந்து ஏத்துறீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி சாதிய வன்மத்தை உங்களுடைய மக்கள் கிட்ட நீங்க ஊட்டி ஊட்டி அவர்களை இந்த ஆண்ட பெருமை பேச வச்சு மழுமட்டைகளாக்கி படிக்க விடாம செஞ்சு எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னா ஓட்டு போடுறதுக்காகவும் கலவரம் தூண்டுறதுக்காக வச்சிருக்கீங்க. அதாவது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஓட் ப்ராப்பர்ட்டி மாதிரி தேவைப்படும் போது கலவரத்தை ஊருக்குள்ள போய் கொளுத்தி போடுறதுக்கு, அப்படிதானே? இந்த பிளவுக்கான காரணத்தை நீங்க மறைக்க நினைச்சாலும் எங்களால மறக்க கூட முடியல. ஜூலை 5 ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய நினைவு நாள். ஜூலை 4 யாரோட நினைவு நாள்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? எங்களால மறக்க முடியாது. இளவரசன் திவ்யா, இளவரசனுடைய மரணம், அந்த கொடூர மரணத்துக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். அந்த மரணத்துக்கு அடுத்த நாள் அந்த ஊருக்குள்ள போய் நீங்க செஞ்ச கலவரத்துக்குமே பதில் சொல்லியே தீரணும். படிடா, படிப்பை மட்டும் தான் நம்ம கிட்ட இருந்து எவனாலையும் பறிக்க முடியாது, வேற எதனாலும் அவன் பறிச்சுட்டு போயிருவான் அப்படிங்கிற டயலாக் எங்க இருந்து வந்துச்சு? இந்தோ இதுல இருந்துதான். இளவரசனுடைய மரணத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 200 வீடுகளை வந்து கொளுத்தி போட்டிருக்காங்க. இன்னைக்கு ப ரஞ்சித் அவர்கள் வந்து கூச்ச நாச்சமே இல்லாம அவரோட தலைவரான பூவை ஜெகன்மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன சொல்றாரு? அது ரெண்டு குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம். அதாவது அந்த நாயக்கர் சமூகத்தின் சார்ந்த பொண்ணுக்கும் இந்த பிசி கம்யூனிட்டி சார்ந்த நாடார் சமூகமோ ஏதோ ஒண்ணு அந்த பையனுக்கும் உள்ள பிரச்சனை, இதை எப்படி நீங்க வந்து ரெண்டு சமூக பிரச்சனையா பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இது அன்னைக்கு இளவரசனுடைய பிரச்சனையும் திவ்யா பிரச்சனையும் ரெண்டு குடும்பத்துக்கான பிரச்சனையா யாருமே பாக்கல. என்ன பண்ணாங்க, போய் ஒரு ஊரையே கொளுத்தி விட்டாங்க. அதனாலதான். ஏன்னா அவங்க எல்லாம் வளர்ந்து வர்றதே உங்களுக்கு பிடிக்காது. அவன் பைக் வச்சிருக்கானா, வீடு வச்சிருக்கானா, கொளுத்தி போட்டுறணும், அவன் முன்னேற விடக்கூடாது. ஏன்னா அவங்களோட சொத்துக்களை அழிக்கும் போதுதான் அவங்களால திரும்பி அந்த சொத்துக்களை ரீகெயின் பண்றதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு 20-25 வருஷங்கள் மறுபடியும் ஆகும். ஏன்னா ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும். இந்த பாருங்க, அந்த சவுண்ட் சர்வீஸ் அவருடைய பிசினஸ் அதை மொத்தமா முடிச்சு விட்டுருக்கானுங்க. என்ன ஆயிருக்கும் அவரோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆர்மி சர்வீஸ் மேன், அவர் பார்த்து சம்பாரிச்சு கெட்டின வீடு, அதுவே ஒரு சின்ன வீடு தான். அந்த வீடு அவர் சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாமே மொத்தமா போயிடுச்சு. அடுத்து ஒரு குடும்பத்துல 2 பெண்கள் இருக்காங்க. அவங்க திருமணத்திற்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச நகைகளை திருடிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சீங்க? ரெண்டு குடும்பமா பாத்தீங்களா? ரெண்டு இனமா ரெண்டு சாதியா பார்த்து கொளுத்தி விட்டுட்டு வந்தது. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இளவரசன் அவர்கள் இறந்தது ஜூலை 4, 2013. ஆனா அவங்களோட காதல் பிரச்சனை ஆரம்பிச்சது நவம்பர் 2012. இந்த காலகட்டத்துக்கு இடையில தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விழா கொண்டாடினாங்களே, என்ன விழா? சித்திரை பெரும் திருவிழான்னு நினைக்கிறேன். அதே விழா கொண்டாடுறதுக்காக ஈசிஆர் ரோட்டுக்கு வன்னிய சமூக மக்கள், அதாவது முக்கியமா வன்னிய சமூகம்னு சொல்றதை விட பாமக கட்சியினர் வந்து அவங்களுடைய வேன்ல அதுல எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இப்படி போகும்போது, அதாவது வடநாட்டுல அவங்க எப்படியோ விநாயகர் சதுர்த்தின்னு வந்துட்டுனா நேர் வழியில போகாம அப்படியே வந்துட்டு குறுக்க முறுக்க போய் எங்கெல்லாம் மசூதி இருக்கோ அங்க தேடி தேடி சுத்தி சுத்தி போய் பிரச்சனையா கலவரத்தை உண்டு பண்ணுவாங்களா, அதே மாதிரி ஈசிஆர் ரோட்ல நேரா வந்து ஒரு விழுப்புரத்துல இருந்து ஈசிஆர் ரோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே ரோடு போயிடலாம். அதை விட்டுட்டு குறுக்கா மறுக்கா போய் அங்க இருந்து ஊருக்கு, அதுவுமே அந்த ரோட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த சின்ன ரோட்லயுமே வந்து அதுல இருந்து ஊருக்குள்ள போறதுக்கு இன்னும் கொஞ்சம் தொலைவுல தான் இருக்கு அந்த ஊரு. அதுக்குள்ள போயிட்டு இவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள், அதாவது இந்த பாமக தரத்துல இருந்து ஒரு காரணமும் இந்த தலித் சமூக மக்கள் அவங்க கிட்ட இருந்து வந்து ஒரு காரணமும் சொல்லப்படுது. இப்போ இந்த விஷயத்துக்குள்ள நம்ம வந்து உள்ள டைவ் பண்ணி என்னன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆல்ரெடி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா ஒரு மூன்றாவது மாற்று சமூகத்தினர் சார்ந்தவளா இந்த பிரச்சனைக்கு என்னால பேச முடியும், யார் செஞ்ச தப்பு அப்படின்னு என்னால உணர்ந்து பேச முடியும். ஆனா தேவையில்லை, அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்குள்ள கூட நம்ம போக வேணாம். அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க எப்படியாவது போய்க்கோங்க, இங்க ரூட்ல அடைச்சிருந்தாங்க, இங்க வந்து வேலை நடந்துட்டு இருந்துச்சு, அதனாலதான் அந்த ரூட் எடுத்தோம், நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஆனா ஆக்சுவலா நீங்க வந்து அது பக்கத்துல இருந்து அந்த முந்திரி காட்டுக்குள்ள வந்து தண்ணி அடிச்சுட்டு பொண்ணுங்களை வம்பெழுத்துதான் அந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு. வீட்டை மட்டுமா கொளுத்துனீங்க, 3 பஸ்ஸையும் மரக்காண இஷ்யூல கொளுத்தி போட்டிருக்கீங்க. மரக்காணம் எதுக்கு பழையதெல்லாம், அதுக்கெல்லாம் தீர்ப்பு வந்துருச்சு. இப்ப கரண்ட்ல இருக்கிற அந்த மேல் பாதி திரௌபதி அம்மன் கோவிலுக்கு உங்க பெரிய என்ன சொன்னாரு, மக்களுக்கு தைரியம் கொடுக்கும் விதமாக, அதாவது வன்னிய மக்களுக்கு கலவரம் வந்துச்சுன்னா கூட நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா என்ன வேணா செய்யுங்க. அதாவது சிவசேனா மும்பைல எப்படி கலவரம் உண்டு பண்ணும்போது நீங்க தைரியமா என்ன வேணா செய்யுங்க, ஹியூமன் ரைட்ஸ் ஆகுது அதுவாது, கோர்ட்டுக்கு என்னங்க வேலை, இந்த மாதிரி கேஸை கவனிக்கிறதுக்கு தானே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி ஐயா நான் பாத்துக்கிறேன், ஐயா இருக்காருன்னு சொல்ல சொன்னாரு அப்படின்னு உங்க வன்னிய மக்களை நீங்க தூண்டி விடுறீங்க. அந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள எங்களோட மக்களை நீங்க இப்ப அலோவ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? நீங்க சொல்லுங்க, இப்பவே என்ன சொல்லுங்க, அந்த மக்களும் வரட்டும், அவங்களும் எங்களோட மாமா மச்சன் தான், அண்ணன் தம்பி தான், நாங்க வந்து ஒன்னா சேர்ந்தாதான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும், நாங்க ஒன்னா சேர ஆசைப்படுறோம், அதனால அவங்க எல்லாருமே கோவிலுக்குள்ள வரட்டும் இப்ப வாக்குறுதி கொடுங்க. அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னா, வீட்டை போய் கொளுத்திருக்கீங்க. அதாவது கிட்டத்தட்ட 9 வீடுகளும் சில கடைகளும் வந்து கொளுத்தப்பட்டிருக்கு. அதுல ஒரு அம்மா வந்து தன்னோட மகளுக்கு அதுக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை திருமணம் வச்சிருக்காங்க, பத்திரிக்கை எல்லாமே காமிக்கிறாங்க. அதுக்காக வாங்கின புடவை, நகை, பண்டு, பாத்திரங்கள் எல்லாமே எரிந்து கருகி போயிடுச்சு. திருமணம் நின்னு போயிடுமோன்னு அந்த காலத்துல வந்து அவங்க அழுது பேட்டி கொடுத்ததெல்லாம் இருக்கு. எதுக்கு ஊருக்குள்ள போய் தீ வச்சீங்க? அதாவது அவங்க அந்த வழியாக நீங்க ஈசிஆர் ரோடுக்கு மகாபலிபுரத்துலதான் அந்த விழா நடக்குது, அங்க போறீங்க, சரி ஓகே. இப்ப இந்த ஊர்க்காரங்க அவங்க அந்த ஊர்ல இருக்கிற வீடுகள் கடைகள் தான் எரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்க உங்க கையில கொடுத்து பெட்ரோலையோ டீசலையோ இல்லைன்னா மண்ணெண்ணையோ கொடுத்து எங்க வீட்டை கொளுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க தான் செஞ்சிருப்பீங்க. போறவங்க எதுக்கு எடுத்துட்டு போனீங்க? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா ஏன் பிளவு வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். வன்னிய மக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒட்டுமொத்த மக்களையும் நம்ம சொல்றது இல்ல, அதுல நிறைய சமூக நீதி சிந்தனையோட இருக்கிறவங்க செயல்படுறவங்க எல்லாம் இருக்கதான் செய்யறாங்க. பாமக கட்சிக்குள்ள சாதி வெறியோட இருக்கிற இந்த பாமக கட்சின தலைவர்கள் சாதி வெறியை ஊட்டி வளர்த்த நபர்களை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்த்திருக்கோம். அதுக்கு தலைமை தாங்கிட்டு இருக்கிற அன்புமணி ஐயாவா இருக்கட்டும், இல்லைன்னா ராமதாஸ் ஐயாவா இருக்கட்டும், நீங்க தான் இந்த பிளவுக்கான காரணமே தவிர வேற யாரும் இல்லை.